இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் ஆடி அமாவாசையும் நமக்கு நல் ஆசீர்வாதம் அளிக்கும் நமது முன்னோர்களும் என்ற தலைப்பில் ஒரு முக்கியமான பதிவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். ஒரு வருடத்தில் வரும் 12 அமாவாசைகளில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ஆகியவை முக்கியத்துவம் வாய்ந்தவை. சூரியன் தெற்கு நோக்கி பயணிக்கும் தட்சியாயின காலத்தின் தொடக்கத்தில் வருவது ஆடி அமாவாசை. சூரியன் வடக்கு நோக்கி சஞ்சரிக்கும் உத்தராயண காலத்தில் தொடங்குவதில் வருவது தை அமாவாசை. ஒரே ராசியில் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரும் புனித நாள் அமாவாசையாகும். ஜோதிட சாஸ்திர கணக்கின்படி வடக்கே உள்ள கடக ரேகையில் சூரியனும் சந்திரனும் இணைவது ஆடி அமாவாசை. தெற்கே உள்ள மகர ரேகையில் சூரியனும் சந்திரனும் இணைவது தை அமாவாசை. மேற் சொன்ன கடக ராசியும் மகர ராசியும் நீர் ராசிகள் என்று ஜோதிட நூல்கள் குறிப்பிடுகின்றன. எனவே இவ்விரு அமாவாசை நாட்களில் நீர்நிலைகளில் அதிசயத்தக்க மாறுதல்கள் ஏற்படுவதாக ஆன்மீகம் கூறுகின்றது. இதை அறிவியலும் ஏற்றுக்கொள்கின்றது. அமாவாசை அன்று நீர்நிலைகளில் ஏற்படும் மாறுதல்களால் கடலில் வாழும் ஜீவராசிகளான சங்கு, சிப்பி, பவளம் போன்றவை புத்துயிர் பெறுகின்றன. அதன் சந்ததிகளும் பரம்பரை பரம்பரையாக வாழ வழிவகுக்கின்றன. அதிலும் ஆடி அமாவாசை அன்று ஏற்படும் மாறுதல்களால் கடல் நீரில் ஓர் புதிய சக்தி ஏற்படுகின்றது. எனவே அன்று புனித தலங்களில் உள்ள கடலில் நீராடுவது உடல் நலத்திற்கு வளம் தரும். மேலும் நம்முடன் வாழ்ந்த காலம் சென்றவர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் பிதுர் பூஜை செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. பொதுவாக நீர்நிலைகளை தெய்வமாக வழிபடுவது இறை அன்பர்களின் வழக்கம். ஆடி அமாவாசை அன்று முக்கடல் கூடும் கன்னியாகுமரி, தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், அக்னி தீர்த்தம், திருப்புல்லானி, தேவிப்பட்டினம், வேதாரண்யம், கோடியக்கரை, பூம்புகார் போன்ற இடங்களில் கடல் நீராடுவது சிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆடி அமாவாசை அன்று தமிழகத்தில் காவேரி பூம்பட்டினத்தில் காவேரி சங்கம முகத்தில் நீராடுவது சிறப்பாக பேசப்படுகின்றது. வைகை, தாமிரபரணி, மயிலாடுதுறையில் ஓடும் காவேரி, திருவையாறு, குடந்தை, அரிசலாறு, ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், காவேரி படித்துறை, திருச்சிக்கு அருகில் உள்ள முக்கொம்பு ஆகிய தீர்த்த கரைகளில் இந்த நாளில் மக்கள் கூட்டம் நிறைந்து காணப்படும். அன்றைய தினம் வேத விற்பனர்கள் மேற்பார்வையில் பிதுர் பூஜை செய்வதால் குடும்பத்தில் சுபக்காரியங்கள் தடையின்றி நடைபெறுவதுடன் மேற்கண்ட ஊர்களுக்கு அருகில் இல்லாதவர்கள் அவரவர் ஊர்களுக்கு அருகில் இருக்கும் ஆறுகளில் பித்ரு பூஜை செய்வது முன்னோர்களின் ஆசியை பெறலாம். இந்த காரியங்களுக்கு தட்சியாயின கால ஆடி அமாவாசை உகந்த நாளாக கருதப்படுகின்றது. அன்று நீர்நிலையில் பிதுர் பூஜை செய்து வேத விற்பனர்களுக்குரிய சன்மானம் அளித்த பின் அன்னதானம் செய்வதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வசதிக்கேற்ப ஆடை தானம் வழங்குவதும் முன்னோர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆடி முதல் தை மாதம் வரை தேவர்கள் ஓய்வெடுப்பதாக ஐதீகம். அப்போது நம் முன்னோர்கள் நம்மை பாதுகாப்பதற்காக பூலோகத்திற்கு வருவார்களாம்.
அவர்களை வரவேற்று ஆடி அமாவாசை தினத்தில் வழிபட வேண்டும் என்று சாஸ்திரம் வலியுறுத்துகின்றது. அன்று நீர்நிலையில் பிதுர் பூஜைகள் மேற்கொள்ளப்பட்ட பின் வீட்டிற்கு வந்ததும் பூஜை அறையில் முன்னோர்கள் படங்கள் இருந்தால் அந்த படங்கள் முன்னிலையில் அவர்களை நினைத்து தலை வாழை இலையில் பலவிதமான காய்கறிகளை சமைத்து வடை பாயசத்துடன் பெரிய அளவில் படையல் போட்டு வழிபட வேண்டும். அவரவர் குல வழக்கப்படி இந்த பூஜையை மேற்கொள்ள வேண்டும் என்பது விதியாகும். இதனால் முன்னோர்களின் ஆசி கிட்டுவதுடன் வீட்டில் தீய சக்தி இருந்தால் அது விலகி ஓடும். இல்லத்தில் உள்ளவர்களும் சௌபாக்கியங்களுடன் வாழ்வர். இந்த 2024ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை 4/8/2024 அன்று ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அன்று உங்கள் பித்ருக்களுக்கு பூஜை செய்து அவர்களின் பரிபூரண ஆசியை பெறுவீர்களாக. வாழ்க வளமுடன்.